கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய தேவன் பணத்திற்கு அடிமையானவர் அல்ல. பணத்தை வைத்து அவரை விலைக்கு வாங்க முடியுமான்னு கேட்டால் நிச்சயமாக வாய்ப்பே இல்லை. அன்பு ஜனமே, ஒன்று உணர்ந்து கொள்ள வேண்டும். நம் தேவனிடமிருந்து ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அவர் எதிர்பார்ப்பது ஆவி, ஆத்தும, சரீரத்தை அவர் கையில் என்ன பண்ண வேண்டும், ஒப்பு கொடுத்து அவருடைய பிள்ளையாக வாழ வேண்டும் என்பதுதான். ஆனால் இன்றைக்கு தேசத்துல சில ஜனங்கள் நினைப்பது என்ன தெரியுமா? பணத்தை வைத்து எதை வேண்டுமானாலும் சாதித்து கொள்ளலாம், பணத்தை வைத்து படைத்த தேவனையே விலைக்கு வாங்கி கொள்ளலாம் என்று நினைப்பவர்கள் கூட அநேகம் உண்டு. ஏனென்றால் சிலர் பேசுகிறதை கவனித்திருக்கின்றேன். நான் இத்தனை லட்சம் ரூபாய் கொடுக்கிறேன், இவ்வளவு கொடுக்கிறேன், நீங்க எனக்கு இதை செய்து கொடுங்கன்னு கேட்கிற மாதிரி சில விண்ணப்பங்கள் இருப்பதையும் கவனித்திருக்கிறேன். நிச்சயமாக அது கேட்கப்படுமான்னு கேட்டால் வானத்தையும் பூமியையும் படைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த ஜெபத்தை கேட்க மாட்டார். ஒருவேளை பிசாசு செவி கொடுப்பானா எனக்கு தெரியல. அன்பு ஜனமே, இங்க பாருங்க, வேதத்துல ஒரு வசனம் இருக்குது. அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் அதனுடைய 19-20 வசனங்கள் சொல்லுகின்றது, நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ அவன் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக எனக்கும் இந்த அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்றான். பேதுரு அவனை நோக்கி, தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று நீ நினைத்தபடியினால் உன் பணம் உன்னோடு கூட நாசமாய் போக கடவது. இந்த வார்த்தை யாரை பார்த்து சொன்ன நல்லா கவனிங்க. சீமோன் என்கின்ற ஒரு மாய வித்தைக்காரன் இல்லையா? அவன் அந்த சமாரியா பட்டணத்துல என்ன பண்ணா, மாய வித்தை பண்ணி பண்ணி பல ஜனங்களை அவன் கைக்குள்ளேயே வச்சிருந்தான். இவன் ரொம்ப பெரிய பெரிய காரியம் பண்றான்னு சொல்லிட்டு எல்லாருமே அவனை நம்பிதான் இருந்தாங்க. ஆனா இங்கே பிலிப்பு போகிறாரு, தேவ வார்த்தையை பிரசங்கிக்கிறாரு, ஜனங்கள் ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்றாங்க, நன்மைகள் நடக்கிறது. இப்ப தேவனை அறிந்து கொண்டபடினால் பேதுரு யோவான் அங்க கடந்து போறாங்க. இப்ப இவங்க போய் என்ன பண்றாங்க, ஜனங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளல, இவங்க ஞானஸ்தானம் பெற்றிருக்காங்க சரின்னு சொல்லிட்டு பரிசுத்த ஆவியின் வரத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்கு அவங்க மேல கைகளை வைத்த பொழுது தூய ஆவியானவருடைய மகிமை அவங்க மேல வெளிப்படுது. இதை பார்த்த உடனே இந்த சீமோன் என்ன பண்றான் பாருங்க, இவனுக்கும் ஒரு ஆசை, நானும் யார் மேலெல்லாம் கையை வைக்கிறேனோ அவங்க எல்லாம் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளணும், அவங்க எல்லாம் என் மூலமாக நன்மையை பெற்றுக்கொள்ளணும், அப்ப இதை பணத்தை வைத்து வாங்கலாம்னு சொல்லிட்டு பணத்தை கொண்டு நீட்டுறான். யார்கிட்ட? பேதுரு கிட்ட. இந்த பணத்தை வச்சுட்டு எனக்கு இந்த வரத்தை கொடுங்கன்னு. அவ பேதுரு என்ன சொன்னார், உன்னுடைய எண்ணம் சரியில்லை, உன் நோக்கம் சரியில்லை, உன் வாழ்க்கை சரியில்லை, உன் துர்க்குணத்தை விட்டு நீ மனம் திரும்பலைன்னா நீ என்ன பண்ணுவோம், பணத்தோட கூட நீ நாசமா தான் போவ, மனம் திரும்புன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எச்சரிக்கிறதையும் கடிந்து கொள்கிறதை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அன்பு ஜனமே, தேவனுடைய வரத்தை மட்டுமல்ல, இந்த உலகத்திலே தேவனுக்குரிய எந்த காரியங்களையுமே பணத்தை வைத்து விலைக்கு வாங்க முடியாது. நம்ம எண்ணத்துல அப்படி ஒரு தீய எண்ணம் வரவே கூடாது. தேவன் எப்பொழுதுமே நன்மைக்கு துணை நிற்கிறவர், உண்மைக்கு துணை நிற்கிறவர், உண்மையுள்ளவனை ஆசிர்வதிக்கிறவர். அதே நேரத்துல அவருடைய சித்தத்தையும் அவருடைய கட்டளைகளையும் அவருடைய கற்பனைகளையும் கை கொள்கிறவர்களுக்கு தான் அவர் எப்பொழுதுமே அருகாமையில் இருக்கிற தெய்வம்.
ஆனால் இன்றைக்கு அநேக ஜனங்கள் ஒரு உண்மையை மறைப்பதற்காக இருக்கலாம், ஒரு அநீதியை செய்கிறதற்காக இருக்கலாம், தேவன் கிட்ட இருந்து எதையாகிலும் பெற்றுக்கொள்வதற்காக இருக்கலாம். எல்லாத்துக்குமே பணத்தை வைத்தோ பதவியை வைத்தோ கூட இருக்கிற ஆள்பலத்தை வைத்தோ சம்பாதித்து விடலாம், பெற்றுக்கொள்ளலாம், மறைத்து விடலாம், தப்பித்துக் கொள்ளலாம் என்று அநேக முயற்சிகளை எடுக்கிறத பார்க்கிறோம் இல்லையா? ஆனால் இங்கே பேதுரு சொன்ன வார்த்தையின்படி கர்த்தர் இப்பேற்பட்ட கிரியைகளை அருவருக்கின்றார், வெறுக்கின்றார். அவர் அதற்கு துணை போகிறவரும் அல்ல. அப்பேற்பட்ட காரியங்களை அவர் ஒரு நாளுமே ஏற்றுக்கொள்கிற தெய்வம் அல்ல. அவர் உண்மையுள்ள தெய்வம். ஒருவேளை பணத்தை வைத்து பல காரியங்களை நான் தேவன் கிட்ட இருந்து பெற்றுக்கொள்வேன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீங்க பெற்றுக்கொண்டிருக்க மாட்டீங்க. சத்தியமா சொல்லுகின்றேன். அவர் நீதி உள்ளவர், சத்தியம் உள்ள தெய்வம், அவர் சத்திய வரன், அவர் நித்தியம் உள்ள தகப்பன். அவரை யாராலுமே என்ன பண்ண முடியாது, பணத்துக்கு விலைக்கு வாங்க முடியாது. கிறிஸ்தவர்களாகிய நமக்குள் அப்பேற்பட்ட எண்ணங்கள் ஒரு பொழுதுமே வரக்கூடாது. அவர் பரிசுத்தத்தையும் உண்மையையும் நீதியையும் கீழ்ப்படிதலையும் அவருக்காக வாழ்கின்ற ஒரு அர்ப்பணிப்பு நிறைந்த ஒரு வாழ்க்கையும் பரலோகத்தை குறித்த ஒரு நோக்கத்தையும் தான் நம்ம கிட்ட ஒவ்வொரு நாளும் அவர் எதிர்பார்க்கின்றார். கேட்கிற என் அன்பு ஜனமே, நம்ம கிட்ட செல்வம் இருக்கிறதோ இல்லையோ, ஆஸ்தி இருக்கிறதோ இல்லையோ, அந்தஸ்து இருக்கிறதோ இல்லையோ, அழகு இருக்கிறதோ இல்லையோ, இந்த உலகத்துல நம்மை ஒருவன் மேன்மைப்படுத்துகிறானோ இல்லையோ, அது அல்ல. நீங்க ஏசப்பா விரும்புகிற ஒரு வாழ்க்கை, அவர் வாசம் பண்ணத்தக்கதான ஒரு சரீரமாய் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா, அதுதான் அவர் உங்களை நோக்கி பார்க்கிறாரு. நீங்க அவர்கிட்ட உங்க ஆவி ஆத்தும சரீரத்தை ஒப்பு கொடுத்து அவருடைய வழிகளில் நடக்கிறீங்களா? நீங்க கேட்டுக்கொள்வது எதுவோ அவர் நிச்சயமாக அவர் சித்தத்தின்படி உங்க வாழ்க்கையில கொடுப்பார். எனவே ஒரு பொழுதுமே எந்த ஒரு பணத்தையோ புகழையோ பார்த்து அவர் யாரையும் ஆசீர்வதிக்கிறவரும் அல்ல, விடுவிக்கிறவரும் அல்ல. உள்ளத்தை பார்த்தே உள்ளதை கொடுக்கிற தெய்வம். உண்மையோடு கூட வாழுவோம், அவர் கரத்திலிருந்து நன்மைகளை பெறுவோம். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, எந்த ஒரு மனிதனானாலும் சரிதான், உங்க சமூகத்துல அவன் வந்து தன்னை ஒப்பு கொடுத்து தேவனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கையை வாழும்படிக்கு அவனை அர்ப்பணிக்கின்ற பொழுதுதான் அவனை நீர் ஏற்றுக்கொண்டு அலங்கரிக்கிற தெய்வமாக இருக்கின்றீர். உம்முடைய வழிகளை விட்டு இந்த உலக மாயையான ஒரு மேல் பூச்சு ஒரு பூசிக்கொண்டு அப்பா மாயவித்தைக்காரர்களை போல உலகமும் வேண்டும் தேவனும் வேண்டும் என்று வாழுகின்றவர்களை நீர் ஏற்றுக்கொள்கிறவர் அல்ல. அவர்களை நீர் அங்கீகரிக்கின்ற தகப்பன் அல்ல. ஆண்டவரே, முழு உள்ளத்தோடு உம்மை தேட வேண்டும், முழு இருதயத்தோடு கூட உம்மை அன்பு கூற வேண்டும், முழு பலத்தோடு உம்மை நேசிக்க வேண்டும். அப்பேற்பட்டவர்களுக்கு தான் நீர் அருகாமையில் இருக்கிற தெய்வமாக இருக்கிறீரப்பா. ஆகையினால் தவறான எண்ணங்களுக்கும் பணத்தை வைத்து எதையும் சாதிக்கலாம் என்று நம்புகிறவர்களும் எல்லா மாயான எண்ணங்களையும் விட்டு விட்டு தேவ சமூகத்திலே தங்களை வெறுமையாக்கி ஒப்பு கொடுத்து நீதி உள்ள தேவன் கரத்திலே தங்களை ஒப்பு கொடுத்து அடங்கி இருந்து உம் சித்தப்படி வாழ்க்கையை வாழ ஒவ்வொருவருக்கும் நீர் தெளிந்த புத்தியை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உம்முடைய கரங்களுக்குள்ளே ஒப்பு கொடுக்கின்றோம். தேவனுடைய நாமம் மாத்திரம் மகிமை அடையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.